ஒரு நாள் ஏசப்பா எரிகோ விட்டு போகும்போது வழி அருகே ஒருத்தவங்க உட்காந்து பிச்சை கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க பேர் வந்து பர்திமேயு. அவங்களோட அப்பா பேர் வந்து திமேயு. அவங்க அவங்க வழியே பிச்சை கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அன்னைக்கு வந்து நிறைய பேர் நடந்து போகிற சத்தம் அவங்களுக்கு கேட்குது. உடனே அவங்க ஒருத்தவங்ககிட்ட விசாரிக்காங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நசரேயனாகிய ஏசப்பா வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அவங்க இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எல்லாரும் அவங்கள அதட்டுறாங்க. உடனே எல்லாரும் அதட்டணுன்னு இன்னும் நல்லா சத்தமாக இயேசுவே தாவீதின் குமாரனேன்னு கூப்பிடுறாங்க. உடனே ஏசப்பா நின்று என்னை யாரோ கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சீஷர்கள்ட்ட நீங்கள் இப்போ போங்க, அவங்க என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சீஷர்கள் போனாங்க. போய் போனோடனே சீஷர்கள் அவங்ககிட்ட போகிறாங்க. போ அவங்க ஏசப்பா அவங்கள கூப்பிட்றாங்க. திறன்கோள் ஏசப்பா அவனை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல் உடனே அவங்களும் அவங்களோட மேல் வஸ்திரத்தை க மேல் வஸ்திரத்தை கழட்டி போட்டுட்டு போகிறாங்க. உடனே அவங்க போ போன உடனே ஏசப்பா உனக்கு என்ன என்ன செய்யணும் அப்படின்னு கேட்காங்க. அதுக்கு நான் கண்ணில் பார்வை அடையணும்னு சொன்னாங்க அவங்க. அதுக்கு ஏசப்பா சொன்னாங்க, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு ஏசப்பா சொல்கிறாங்க. ஏசப்பா சொன்னோடனே அவங்களுக்கு சுகம் கிடச்சிட்டு.